உலகம் என்பதே செயல்பாடுகளினால் மட்டுமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. செயல் என்ற ஒன்றினால்தான் இரவு பகல், இன்பம் துன்பம், பிறப்பு இறப்பு என எல்லாமும் விளைகின்றன. செயல் என்பது இல்லாவிட்டால் உலகின் ஒட்டுமொத்த இயக்கமுமே நின்றுவிடும். செயல் என்று வரும்போது செயலை தொடர்ந்த விளைவுகளாக நல்லதும் கெட்டதும் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இன்பத்தை தொடர்ந்து துன்பமும், துன்பத்தை தொடர்ந்து இன்பமும் மாறி மாறி வரும். இன்பம் வரும்போது மகிழ்ச்சியும் துன்பம் வரும்போது துக்கமும் மனதின் உணர்ச்சிகளாக வந்து உலக மக்களை ஆட்டி படைக்கும். துன்பம் வேண்டாம் என்று சொன்னால் அங்கே இன்பமும் இருக்காது. இன்பம் வேண்டும் என்று சொன்னால் துன்பமும் அதன் கூடவே சேர்ந்துதான் வரும். இரண்டையுமே தான் ஏற்க வேண்டும் அல்லது இரண்டையுமே பொருட்படுத்தாமல் இருக்க வேண்டும். பெரும்பாலான மக்கள் இன்பம் மட்டும் வேண்டும் என்பார்கள், துன்பமே கூடாது என்பார்கள். இவர்களுக்கு பிறப்பு என்பது வேண்டும், ஆனால் இறப்பு கூடாது. வெற்றி என்பது வேண்டும், ஆனால் தோல்வி கூடாது. இந்த ஒரு தலைப்போக்கான தன்மை மட்டுமே மனிதகுலத்தின் துயர்களுக்கெல்லாம் காரணமாக இருந்து வருகிறது. இதனாலேயே ஞானிகள் பற்றற்ற தன்மையை வலியுறுத்துகின்றனர். கடமையை செய், பலனில் பற்று வையாதே என்கின்றார் கிருஷ்ணர். விருப்பு வெறுப்பு அற்று செய்யப்படும் கடமைகள் மட்டுமே எவ்வித பாதிப்பையும் அளிக்காது நீடித்து நிலைக்கும். அர்ஜுனனுக்கு கர்மயோகத்தை உபதேசித்த கிருஷ்ணர் கீதையிலே கூறுகிறார், அர்ஜுனா, மூன்று உலகங்களிலும் என்னால் அடைய முடியாத பொருள் என்று எதுவும் இல்லை. ஆனால் எதன் மீதும் எனக்கு பற்றுதல் என்று எதுவும் இல்லை. எனக்கு என்று தனிப்பட்ட தேவைகள் எதுவும் இல்லை. ஆனால் நான் ஒருபோதும் செயல்படாமல் இருப்பதும் இல்லை. இவ்வாறு உபதேசித்ததுடன் இல்லாமல் அதனையே தமது செயலிலும் பின்பற்றியவராக அவர் இருந்ததாலேயே இன்றளவும் கீதை ஐந்தாவது வேதம் என்று சொல்லத்தக்க அளவில் சிறப்பான இடம் பெற்று விளங்கி வருகிறது. ஒரு செயல் என்று எடுத்துக்கொண்டால் அதற்கு துவக்கம், நடு, முடிவு என மூன்று உண்டு. செயலின் ஆரம்பத்தை அதன் படைப்பு எனலாம். அதன் தொடர் நிகழ்வுகளை காத்தல் எனலாம். அதன் முடிவையே அழித்தல், அதாவது அதன் இறுதி நிறைவு எனலாம். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற இம்மூன்றின் கர்த்தாக்களாக இருப்பவர்கள் பிரம்மா, விஷ்ணு, உருத்திரன் இவர்கள்தான் என்று வேதங்கள் கூறுகின்றன. ஒரு பொருளை அடைய அல்லது ஒரு செயலை செய்ய நம் மனதில் ஆசை அல்லது தேவை ஏற்படுகிறது. இதனையே செயலின் துவக்கம், அதாவது பிரம்ம பாகம் என்கிறோம். சரியான துவக்கமே பாதி வெற்றி என்பது பழமொழி.
தொடர்ச்சியான திட்டமிட்ட செயல்களை விஷ்ணு பாகம் எனலாம். நல்லா ஆரம்பிச்சாரு, அப்புறம் விட்டுட்டாரு, தொடர்ந்து சரியா அதில் ஈடுபாடு காட்டவில்லை என்று பலரும் குறைப்பட்டு கொள்வதை அன்றாட வாழ்வில் நாம் பார்க்கலாம். சரியான துவக்கம், திட்டமிட்ட செயல்பாடு இவை இரண்டுமே சிறந்த முடிவை கொடுக்கும். செயலின் நிறைவே அதன் இறுதியான சிவனின் பாகம். உயிரே இறைவன், ஊனுடம்பே ஆலயம் என்பது திருமூலரின் வாக்கு. அந்த வகையில் உலக இயக்கங்களின் காரணமான எல்லா ஜீவராசிகளிலும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ற இம்மூன்று ஆற்றல்களும் குடியிருக்கின்றன. மும்மூர்த்திகளும் நம் உடலில் குடியிருக்கின்றனர் என்று சொன்னால் பிறப்பு, வாழ்வு, மரணம் என்ற பொருளில் இங்கு கூறவில்லை. பிறப்பு என்பது பிரம்மனின் செயல். பிறந்த உயிர்களை காப்பது என்பது விஷ்ணுவின் கடமை. உயிரினங்களின் முடிவு என்பது சிவனின் பொறுப்பு என்பது அல்ல இதன் பொருள். மனித உடம்பிலேயே இம்மூன்று சக்திகளும் அடங்கியுள்ளன. இம்மூன்றும் இல்லாமல் மனித உடலோ அதன் செயல்களோ எதுவுமே கிடையாது. ஒரு மனிதனின் இடுப்புக்கு கீழே உள்ள பாகம் பிரம்ம பாகம். ஆண் பெண் லிங்க குறிகளான இவற்றின் மூலம்தான் உயிர்களின் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. ஆணோ பெண்ணோ ஜீவராசிகள் தனது இணையை தேடி சென்றடைய கால்கள் உறுதுணை புரிகின்றன. எனவே மனிதனின் இடுப்புக்கு கீழே உள்ளதுதான் பிரம்ம சக்தியின் உறைவிடம் என்கின்றன வேதாந்தங்கள். மனித உடலின் வாழ்வுக்கு ஆதாரங்களாக உள்ள இதயம், நுரையீரல், வயிறு போன்றவை இருக்கும் மத்திய பாகமே விஷ்ணு பாகம் எனப்படுகிறது. வயிறு உணவையும் நீரையும் செரித்து உடலை இயங்க செய்கிறது. இதயமும் நுரையீரலும் இடைவிடாமல் இயங்கி உடலில் உயிரை நிலைத்திருக்க செய்கின்றன. எனவே கழுத்து முதல் இடுப்பு வரையிலான தேகம்தான் உடலின் விஷ்ணு பாகம் என்கின்றன வேதாந்தங்கள். கழுத்துக்கு மேலே உள்ள மூளை ஸ்தானமே சிவனின் பாகமாக விளங்குகிறது. இறுதியான மூளையின் செயல்பாடுகள் நின்று போவதையே பிரெயின் டெத் என்கிறது மருத்துவம். உடலில் இருந்து வெளியேறும் உயிர் உச்சி மண்டை வழியே வெளியேறுவதையே ஆன்மாவின் பயணம், மறுபிறப்பற்று நற்கதி அடையும் கபால மோட்சம் என்கின்றன சித்தாந்தங்கள். மனித உடல் சிவன், விஷ்ணு, பிரம்மா இந்த மூன்றையும் உள்ளடக்கிய வடிவமே. உடலையும் மனதையும் செயல்பாடுகளால் தூய்மையாக வைத்திருப்பதே சிறந்த மும்மூர்த்தி வழிபாடாகும்.